வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஷிமா பிராண்டு. ஆஷிமா பிராண்டு ஏற்கனவே போட்டிருக்கோம், நல்லா எல்லாருக்குமே தெரியும். ஆஷிமா பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டோலாவில் மஷ்மல்லா மாதிரி நல்லா சூப்பர் குவாலிட்டி, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான் ஃபுல் சாரி. இங்கே பாருங்கள் கலெக்ஷன், இது எல்லாமே ஃபுல் சாரி, உங்களுக்கு ஜாயிண்ட் கிடையாதும்மா, ஃபுல் சாரி ரொம்ப சூப்பராக இருக்குது. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் ஒரு சாரி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு சாரிக்கு ஐம்பது ரூபா தான் courier charge. Four fifty plus fifty five hundred போட்டிங்கன்னா போதும், வீடு தேடி வந்துடும். இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நம்ம நேற்று போட்ட மஷ்மல்லா போட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நிறையா சகோதரிகளுக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன். அது திருப்பி மஷ்மல்லாம் நிறைய ஆர்டர் போட்டிருக்கேன், வந்துக்கிட்டே இருக்கும்மா. இந்த ஃபுல் சாரீஸ் எல்லாம் முடிச்சுட்டு மஷ்மல்லா டோலா போடுறேன். பாருங்கள் பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. சின்ன மிஸ்பிரிண்ட் எதனா வரும், அதனால தான் இது ஃபைவ் ஹண்ட்ரட், இல்லைனா இது அபோவ் தௌசண்ட் ருபீஸ். இது பிராண்டட் சாரிம்மா, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே உள்ள சாரி உங்களுக்கு வெறும் வந்து ஃபோர் ஃபிஃப்டியில் வந்துருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது எல்லாமே, வெறும் ஃபோர் ஃபிஃப்டி தான். வைர ஊசி கட்டம் இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாமே வைர ஊசி கட்டம் தான். அப்புறம் முத முதல்ல நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஹெவி ஜெரி. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்குக்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. இதெல்லாம் வந்து ஆஷிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா மஷ்மல்லோ உங்களுக்கு ஜாயிண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வருது. உங்களுக்கு ஃபுல் சாரீ வந்து ஃபோர் ஃபிஃப்டியில் கிடைக்குது. ரொம்ப அருமையான மெட்டீரியல், மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க, ரொம்ப நல்லா இருக்குது. சின்ன டிஃபெக்ட் எதுனா இருக்குமா, டேமேஜ் எல்லாம் இருக்காது, சின்ன மைனர் டிஃபெக்ட் எதுனா இருக்கும். இது மற்ற இடங்கள்லாம் சிக்ஸ் ஃபிஃப்டி வரைக்கும் விற்கிறாங்க. நீங்கள் வாங்கி விற்கக்கூடிய சகோதரிகள் தாராளமாக இது சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு நீங்களே ட்ரை பண்ணலாம். நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் போடுறதுனால வெறும் ஃபோர் ஃபிஃப்டியில் போடுறோம். இது வந்து பல்லு டிசைன்மா. இது பாருங்கள், பிச்சுவா டிசைன் வந்து பல்லு டிசைன். இது வந்து பல்லு டிசைன் பிச்சுவா. சாரியோட டிசைன் வந்து இந்த க்ரீன் கலர் தான் சாரியோட டிசைன். பார்த்துங்க, நீங்கள் இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. இந்தாங்க, இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இப்போ பாருங்கள், இதுவும் பல்லு டிசைன் தான். சாரி டிசைன் வந்து இந்த கோடு போட்டது. இப்போ பாருங்கள், இந்த கோடு இந்த ஜிக்ஸாக் தான் சாரி டிசைன். பார்த்துங்க, இது பல்லு டிசைன். வெறும் நானூற்றம்பது ரூபா தான். எல்லா கலருக்கு ஒன்று ஒன்று தான், ஒரு பார்சல் தான் வந்துச்சு. கலருக்கு ஒன்று ஒன்று அப்படியே இருக்கிறத ஃபுல்லாக காட்டுறேன். இது சாரி டிசைன் மாதிரி, இது பல்லு டிசைன். ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெறும் நானூற்றம்பது ரூபா தான்.
மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், சாரி சும்மா சூப்பராக இருக்குமா. அதெல்லாம் ஃபாரின் சாரி மாதிரி இருக்குமா, ரொம்ப அருமையாக இருக்குமா சாரி. இது பாருங்கள், இது வந்து ஆஃப் ஒயிட் கலருமா. இது ஒயிட்டு கிடையாது, ஆஃப் ஒயிட் இது. நான் இது பாந்தினி, ரொம்ப அருமையாக இருக்குது. சின்ன பார்டரு, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் நானூற்றம்பது ரூபா தான்மா. இந்தாங்க, இது வந்து பல்லு டிசைனு, இது சாரி டிசைனு. ரொம்ப அருமையாக இருக்குது கலர்ஸ் எல்லாமே. பாருங்க, ரெட்டப்பட்ட பார்டர். இதெல்லாம் லாஸ்ட் டைம் நிறையா சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க, திருப்பி ஆர்டர் போட்டு வந்திருக்குது. இது நியூ கேட்லாகு, நியூ டிசைன்ஸ். இது எல்லாமே பாருங்க, எல்லாமே நியூ டிசைன்ஸ் தான். சூப்பராக இருக்குது. உங்களுக்கு நானூற்றம்பது ரூபாய்க்கு நல்ல வேல்யூபிளான ஒர்த்தபிளான சாரி. பாருங்க, இது பல்லு டிசைனு, இது சாரி டிசைன். இது பாருங்க, டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்குமா. வெறும் ஃபோர் ஃபிஃப்டி தான். இது பாருங்க, இது பல்லு டிசைன் மாதிரி, பிச்சுவா டிசைன் தான் இதுவும். இது வந்து சாரியோட கலர். இது பாருங்க, இது வந்து நல்ல பிராண்டு, ஆஷிமா பிராண்டு. ஆஷிமா பிராண்டில் வந்து உங்களுக்கு டோலா, மஷ்மெல்லா டோலா. இது பாருங்க, இது பல்லு டிசைன் இது. இது இங்க பாருங்க, இதுதான் சாரியோட டிசைன்ஸு. இது சாரியோட ப்ளவுஸு, இது சாரியோட பல்லு. சூப்பராக இருக்குது பார்த்துக்கங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். துணி வந்து அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குது. நம்ம அன்னன்னைக்கு என்ன பார்சல் வருதோ அதை அதை அப்படி அப்படியே பிரித்து காட்டிடுவோம்மா. கடைக்கு வரக்கூடிய சகோதரர்கள் கூட நினைப்பாங்க, என்னடா நம்ம இப்போ தானே சாயந்தரம் தானே பாய் கடைக்கு போனோம், இதெல்லாம் நம்மளுக்கு காட்டலையேன்னு. இது வந்து உங்களுக்கு ஈவினிங் நைட்டு தான்மா வரும் பார்சலு. வந்தோடனே பிரித்து போடுவோம். ஏன்னா எல்லாத்தையும் பிரித்து வச்சோம்னாக்க கடையில் வந்து நீங்கள் உட்கார்றதுக்கு இடம் இருக்காது. நம்ம கடை சின்ன கடை, அதனால தான் வந்து தீர தீர உங்களுக்கு காலியாக காலியாக பார்சலை பிரித்து போடுவோம் பாருங்கள், வேறு ஒன்றும் கிடையாது.
இங்க பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லா கலர்ஸுமே எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப அருமையான அற்புதமான டிசைன்ஸு. உங்களுக்கு வெறும் நானூற்றம்பது ரூபா தான். நானூற்றம்பது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபுளான சாரிம்மா இது. வர்ற பொங்கலுக்கெல்லாம் நீங்கள் வந்து அழகாக ஃபுல் சாரீஸ் எடுத்து கட்டிக்கலாம். நீங்கள் எவ்வளோ பெரிய ஷோரூமில் போய் பார்த்தாலும் இந்த மாதிரி சாஃப்ட்னஸ் இந்த மாதிரி பிராண்ட்லாம் கிடைக்காதுங்க. இது பாருங்கள், நீங்களே கேளுங்க, ஆஷிமா பிராண்ட் இருக்கான்னு கேளுங்க, இல்லைன்னா நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள் ஆஷிமா பிராண்டுன்னு. இதை பாருங்கள், இந்த மாதிரி சின்ன பிரிண்டிங் மிஸ்டேக் வருது பார்த்தீங்களா? இதுதான் இதில் டிஃபெக்ட்டு. இந்த மாதிரி சின்ன பிரிண்டிங் மிஸ்டேக் வருமா, அதனால தான் இதோட ரேட்டு நானூற்றம்பது ரூபாய்க்கு வர்றது. இல்லைன்னா இதோட ரேட்டே வேறு. இதை பாருங்கள், அதுலேயே வந்து இந்த கலர், இது வந்து சாரியோட கலரு, இது வந்து பல்லு டிசைன். ரொம்ப அற்புதமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதை பாருங்க, எல்லாமே சூப்பர் மெட்டீரியல் தான். இங்கே பாருங்க, இந்த ஒயிட்ல எல்லாம் சும்மா லைட்டாக ஸ்டைன் இருக்கும், வாஷ் பண்ணால் போயிடும். உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட்னால தான் இதில் வர்றது. இல்லைன்னா இதோட ரேட்டு வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே உள்ள சாரீங்க. இது உங்களுக்கு ஆஃப் ரேட்டில் கிடைக்குது, பாதி ரேட்டு கூட கிடையாதுமா இது. பாருங்க, எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது வந்து பல்லு டிசைன், இது இதுதான் சாரியோட கலர். இங்கே பாருங்க, சாரியோட டிசைன்ஸே ஃபுல்லாக இதுதான். டபுள் கலர், கீழே ஒரு கலர் மேலே ஒரு கலர். பாருங்க, கீழே ஒரு கலர் மேலே ஒரு கலர், சூப்பராக இருக்கு. கீழே பிங்க்கு மேலே பிளாக்கு. பாருங்க பாருங்க, இதில் மிஸ்பிரிண்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது. இங்கே பார்த்துங்க, இது மிஸ்பிரிண்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குமா. இது வந்து இது ஒன்று மட்டும் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டிக்கு வரும்மா. வேணுங்கிற சகோதரி மட்டும் எடுத்துக்கோங்க. இவ்வளோ மிஸ்பிரிண்ட் வராது, லைட் லைட் மிஸ்பிரிண்ட் தான் வரும். இதை பாருங்க, எல்லா சாரியுமே சூப்பராக இருக்குங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கு. பாருங்க, இதுதான் சாரியோட கலரு. பாருங்க, எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குங்க.
பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். பாருங்க, எல்லாமே super super designs, super super colours. பாருங்க, இது வந்து பல்லு டிசைன் மாதிரி, இது சாரி டிசைன் இந்த மாதிரி ஜிக்ஜாக் டிசைன் தான் வரும். பாருங்க, மயில் டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கு. பாருங்க, இது ஏற்கனவே ஒன்று காமிச்சிட்டேன், இது வேற கலர் இது. இதுவும் டபுள் கலர் இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. கீழே ஒரு கலர், மேலே ஒரு கலர். இதை பாருங்க, இது ஜிக்ஜாக் டிசைன். எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் தான். இதை பாருங்க, இதை பாருங்க, எல்லா டிசைனுமே கலருக்கு டிசைனுக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதனால் வேணுங்கிற சகோதரர் முன்னாடியே புக் பண்ணுறவங்களுக்கு முன்னாடியே கொடுத்துருவோம். அடுத்தடுத்து கேட்கக்கூடிய சகோதரர்களுக்கு வேறு வேறு கலர் ஆப்ஷன் பாருங்க. ஏன்னா இப்போ இந்த கலர் போடுறோம்னா இதே வந்து பத்து பேர் கேட்டிங்கன்னா இருக்காது. ஃபஸ்ட்டு யார் கேட்குறாங்களோ, ஃபஸ்ட்டு யார் காசு போடுறாங்களோ அவங்களுக்கு சோல்டு பண்ணிடுவோம் நம்ம. இங்க பாருங்க, இதான் சாரியோட டிசைன், ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்க பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்க பாருங்க, இது பல்லு டிசைனு, இது சாரியோட டிசைனு, ரொம்ப அருமையாக இருக்குது. இங்க பாருங்க, இது பல்லு டிசைன்மா, இந்த ஜிக்ஜாக் தான் சாரி டிசைன். பாருங்க, கீழே சின்ன சின்ன மாங்காய் போட்ட மாதிரி பார்டர். வேணுங்கிற சகோதரிகள் தயவுசெய்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நீங்கள் என்ன செய்றீங்க, ஃபோன் பண்ணி பாய் அந்த நாலாவது காமிச்சிங்கல்ல, அந்த மஞ்சள் கலரில் கீழே பச்சை கலர் பார்டர், இந்த ஃபஸ்ட்டு காமிச்சிங்கல்ல அந்த சின்ன மாங்காய் போட்டது அப்படி சொன்னீங்கன்னா எனக்கு ஞாபகம் இருக்காது. அதனால் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிடுங்க. அனுப்பிச்சிட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும், இருக்கா இல்லையான்னு சொல்லிடுவேன். உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், எனக்கும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் கலர் சொல்லி டிசைன் சொன்னீங்கன்னா எனக்கு சரியாக புரியாது, அதனால சொல்கிறேன். நீங்கள் தயவுசெய்து வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிடுங்க.
இப்போ பாருங்க, ஒயிட்டு வைர ஊசி கட்டம் சூப்பராக இருக்குது பாருங்க. நான் இது பாருங்க, இது வேற லெவலில் இருக்குது, அருமையாக இருக்குது. இது பல்லு டிசைன் பாருங்க, இது ப்ளவுஸு, இது பல்லு டிசைன். சாரியோட டிசைன் பார்த்தீங்கன்னா இதுதான். இல்லை பாருங்க, கீழே டான்சிங் பொம்மை சூப்பராக இருக்குது. பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குமா டிசைன். பாருங்க, வெறும் ஃபோர் ஃபிஃப்டி தான். இந்த இது வந்து பாட்டில் கிரீன் வைர ஊசி கட்டம். இது வந்து பல்லு டிசைனு, இது சாரியோட டிசைன் வயலட் வைர ஊசி கட்டம். வைர ஊசி கட்டம் இந்த வாட்டி கம்மியாக தான் வந்துருக்குது. பாருங்க, இது சாரி, இந்த ஃப்ளோரெல்லாம் வந்து உங்களுக்கு சாரியோட டிசைன், இது பல்லு டிசைன் மாதிரி. கிளாத் வந்து ரொம்ப சூப்பரான கிளாத் மாதிரி. இன்னைக்கு வந்திருக்கிறது அருமையான மெட்டீரியல். சின்ன மைனர் டிஃபெக்ட் இருக்கதாம செய்யும். கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற சகோதரிகள் மட்டும் எடுத்துக்கங்க. நீங்கள் வாங்கிட்டு பாய் இது வந்து லைட்டாக கரையாக இருக்குது பாய், இது லைட்டாக ஸ்ட்ரைனாக இருக்குது பாய், இது வீவிங் டிஃபெக்ட் இருக்குது பாய் தயவுசெய்து சொல்லாதீங்க. ஏன்னா இந்த டிஃபெக்ட்டு ஃபால்ட்டு இருக்கிற சாரி தான் இது. இது ஃப்ரெஷ் பீஸ் கிடையாது. ஃப்ரெஷ் பீஸ்னால் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும். உங்களுக்கு சின்ன டிஃபெக்ட் இருக்கிறனால தான் மூணில் ஒரு பங்கு ரேட்டில் நம்ம போடுறோம். மில்லுலேயே எங்களுக்கு சொல்லி தான் கொடுக்குறாங்க இது மைனர் டிஃபெக்ட் உள்ள பீஸ் அப்படின்னு. என்கிட்ட ஃப்ரெஷ் பீஸ் வந்துச்சுன்னா ஃப்ரெஷ் பீஸுன்னு சொல்லியே கொடுத்துருவேன். இது ஃப்ரெஷ் பீஸுங்க, இது வந்து எயிட் ஹண்ட்ரடுங்க நைன் ஹண்ட்ரடுங்கன்னு சொல்லிடுவேன். உங்களுக்கு டிஃபெக்ட் பீஸுன்றனால தான் ஃபோர் ஃபிஃப்டியில் ஃபைவ் ஹண்ட்ரடில் கிடைக்குது. இது ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், எல்லா டிசைனுமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. கிளாத்து வேறு லெவலில் இருக்குமா. இது நீ திருப்பி அடுத்து கேட்டிங்கன்னா அடுத்து எப்போ வரும்னு தெரியாது, அந்த மாதிரி இருக்குது. இது வந்து பல்லு டிசைன் மாதிரி, இது சாரியோட டிசைன். டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அற்புதமான டிசைன்ஸ். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இங்க பாருங்க, ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா.
இங்கே பாருங்க, இது வந்து பல்லு டிசைன். சாரி டிசைன் பார்த்தீங்கன்னா இது லாவெண்டரில் வந்து இந்த மாதிரி வருது, க்ளீனாக தான் வருது. இந்த இடத்துல லைட்டாக ஸ்டைன் இருக்குது, வாஷ் பண்ணால் போயிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிஃபெக்ட் வர்றதுனால தான் இதில் வர்றது. இந்த பாருங்க, இது வந்து பல்லு டிசைன் ரொம்ப அருமையாக இருக்குது. இது பாருங்க, பிளாக் கலர். இது பாருங்க, வைலட். இது பிச்சுவா டிசைன்ஸ் தான். இது டபுள் கலர். இதை பாருங்க, இதுதான் சாரியோட கலர் டிசைன்ஸ். இதை பாருங்க, எல்லா டிசைனுமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இதை பாருங்க, கிளாத் வந்து ரொம்ப அருமையான மெட்டீரியல், ரொம்ப சாஃப்ட், ரொம்ப நல்லா இருக்கு. இதை பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கு. பிரிச்சேன்னு வச்சுக்கோங்க, ஒரே ஆளே நூறு பீஸ் எடுத்துருவீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு எல்லாமே. இது பிரிச்சோம்னாக்க மடிக்கிறது கஷ்டம், இது ரெண்டாவது ரீஃபோல்டிங் வராது. அதனால தான் நம்ம அப்படியே அப்படியே காட்டுறது, வேற ஒன்றும் கிடையாது. பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. இதை பாருங்க, பாட்டில் கிரீன். இதை பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன் தான். இதை பாருங்க, இது வந்து பல்லு டிசைனு, சாரியோட டிசைன் ஃபுல் பாந்தினி தான். இதை பாருங்க, இதுதான் சாரியோட டிசைன். இந்த இங்கு கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுமா. இந்த மாதிரி மை பட்டிருக்கு பார்த்தீங்களா, பெயிண்டிங்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன டிஃபெக்ட் தான். இதில் வந்து பெருசாக கிழிஞ்சு ஓட்டையாக அந்த மாதிரிலாம் இருக்காது. அந்த மாதிரி இருந்தால் அனுப்ப மாட்டேன். இந்த மாதிரி பிரிண்டிங் மிஸ்டேக் தான் இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன் இன்னைக்கு நம்ம பார்த்தது.
பாருங்க, அவ்வளோதாம்மா. நம்ம இன்னைக்கு பார்த்தது ஆஷிமா. ஆஷிமாவில் வந்து Dola silk, soft silk, soft Dola silk பார்த்துருக்கோம். இதோட ரேட்டு நானூற்றம்பது ரூபா தான். சின்ன சின்ன பிரிண்டிங் டிஃபெக்ட், சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கதாம்மா செய்யும். அதனால தான் இது இந்த ரேட்டு. இது ஃப்ரெஷ் ரேட்டு வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வருது. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் உள்ள சாரீ உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா ஃபைவ் ஹண்ட்ரட்ல வருதுன்னா சின்ன டிஃபெக்ட்னால தான் வரும். வேணுங்கிற சகோதரர் கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக ஆர்டர் போட்டுங்க. இவ்வளோ நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.